பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, வஹாபிய கொள்கையில் ஊழி ஊறி திளைக்கக்கூடிய அந்த தேவ்பந்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தக்கூடியவர்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இதற்கு முன்பாக நாம் பதிவு செஞ்சுருக்கோம். அதில் ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அல் பராஹினுல் காத்தியால ரஷி ஹலீல் அகமது அம்பேட்வி அவர் ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதாக ஒரு ஹதீஸை வந்து பதிவு செஞ்சார். அது வந்து தவறு, அவர் வந்து அதற்கு அசலே இல்லை என்று அவங்க சொன்னதை மறைத்து விட்டு, அது என்னவென்றால், ஷேக் அப்துல் ஹக் ரிவாயத் கர்த்தே ஹேன் முஜ்கோ தீவார் கி பீச்சே கா பி இல்ம் நஹி. அதாவது ஷேக் அப்துல் ஹக் அவங்க ரிவாயத் செய்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, எனக்கு சுவற்றுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அது கூட எனக்கு தெரியாது என்று இவ அவர் மீது இட்டு கட்டினார். நாம் அதை நிரூபிச்சிருந்தோம். அவங்க அது அதுக்கு அடுத்த இபாரத் என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து எந்த விதமான அசலும் இல்லை, இது வந்து பொய்யான ஹதீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதை மறைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணத்தினால குறை காண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹலீல் அகமது அம்பேட்வி அப்படி எழுதியிருக்கார். சரி, இதே போலவே இன்னொரு தேவ்பந்துடைய வஹாபிய மௌலானா அவர் என்ன எழுதியிருக்காரு அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா தேவ்பந்திகளுடைய கிதாபுகள்லேயே என்னென்ன வந்திருக்கு அதையும் நம்ம பார்ப்போம். மல்ஃபூசாத்தே இலியாஸை தொகுத்த மன்சூர் நோமானி ஃபைஸ்லா குன் முனாசரா என்ற புத்தகத்தில் எழுதுறாரு பாருங்க. தேவ்பந்துடைய பெரிய பெரியவர், இலியாசுடைய மல்ஃபூசாத்தை தொகுத்தவர். அவர் எழுதுறாரு, अगर हुजूर को दीवार के पीछे की सब बातें मालूम हो जाया करती तो हज़रत बिलाल से நாம் தரியாப்த் करने की क्या ज़रूरत होती. பாருங்க, இது வந்து பிஜே என்ன சொல்கிறா சொல்கிறாரோ அந்த விஷயத்தை தான் வந்து இந்த தேவபந்திகள் அதே கொள்கையை தான் பாருங்க. அதாவது ரஸ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விஷயமும், அதாவது சுவற்றுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல உங்களுடைய பேர் என்ன அப்படின்ட்டு ஏன் கேட்டிருப்பாங்க, கேட்டு கேட்கக்கூடிய அவசியமே இருந்திருக்காது. இப்போ பேர் கேட்டாங்க, அதனால் ரசூலாவுக்கு தெரியல யார் வந்தாங்க அப்படின்ட்டு. பஸ் ஆப்கா நாம் தரியாத் ஃபர்மானா और ज़ैनब நாம் மாலூம் ஹோனே பர் ஏ ஃபர்மானா கே கோன் சி ஜைனப். இதே மாதிரி பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பேர் கேட்பது, அதே மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பற்றி இன்னொரு இது சொல்லப்படும் போது எந்த ஜைனப் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டது. இதெல்லாம் இதனால் என்ன தெரியுதுன்னா, சரீஹ் தலீல் இஸ்கி ஹை कि आपको दीवार के पीछे की बाज़ बातें मालूम नहीं होती थी. இதெல்லாம் வந்து சரியான தலீலாக இருக்கிறது. என்னவென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவற்றுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தெரியாமல் இருந்தது அப்படின்னு இதில் வந்து தெரியுது. அடுத்தது இன்னொரு இடத்துல கீழே சொல்றாரு, சஹி சரி தலீல் இஸ்கி है कि दी, दीवार के पीछे की कुछ बातें हुजूर को मालूम नहीं हुई थी. அதாவது சில விஷயங்கள் சுவற்றுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு இவர் இந்த தேவ்பந்தி எழுதுறார். அதை யாரை பற்றி? பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி இவங்களுடைய கொள்கை. சரி, இப்போ வாங்க இதே விஷயத்த அதாவது ஹலீல் அகமது அம்பேட்வி எழுதினார் இல்லையா, அந்த காலத்தில் ரஷீத் அகமது கங்கோயும் இருந்தார். அவருடைய கொள்கை என்ன அது பார்க்கணும். அப்போ அவர் இவ் தன்னுடைய கொள்கை அவர் என்ன சொல்கிறாரு முதல்ல அது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் மல்ஃபூத் நூற்றி அஞ்சாவது மல்ஃபூது அஷ்ரஃப் அலி தானவியோடது. ஃபர்மாயா ஆஜ்கல் லோக் சூங்கே ஃபன்னே தசஃப், இந்த எந்த கிதாப்னா அலிஃபாதாத்துல் யோமியா, இதில் அஷ்ரஃப் அலி தானவியோடைய மல்ஃபூதாத் தொகுக்கப்பட்டது. அதில் சொல்லப்படுறது பாருங்கள், ஆஜ்கல் லோக் சூங்கே ஃபன்னே தசவுஃப் கி ஹக்கீகத் சே வாக்கிஃப் நை. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் வந்து தசவுஃபுடைய ஃபன்னு உடைய ஹக்கீகத்து மக்களுக்கு தெரியல. इसलिए बाज़ ऐसी चीज़ों को जो वाकई में कुछ नहीं बहुत बड़ा समझते हैं. ஒன்றுமே தெரியாதனால, ஃபர்ஸ்ட் தசவுஃப் பற்றி ஒன்றும் தெரியாதனால ஒன்றுமே இல்லாத சில விஷயங்களை வந்து அதை வந்து பெருசாக நினச்சிக்கிறாங்க. உனி மே சே ஏக் கஷ்ஃப் ஹை, அந்த கஷ் அதில் தான் ஒரு விஷயம் என்னன்னா கஷ்ஃப், இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. கே உஸ்கு லோக் படி சீஸ் சமஸ்தேன், இது வந்து பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. हालांकि उसकी मिसाल तो ऐसी है जैसे किसी की नज़र इतनी कवी हो जाए कि उसकी शुआएं दीवार के पार चली जाए. அதாவது அதோடைய மிசால் உதாரணம் என்னவென்றால் சிலருடைய பார்வை மிகவும் சக்தி வாய்ந்ததாயிடுது. எப்படி என்றால் அந்த பார்வை அந்த சுவற்றுக்கு அப்பா அந்த அந்த திசையில் இருக்க இருக்கிற வரைக்கும் போயிடு போயிடுது. ஆ और इस वजह से उसको वो चीज़ें दीवार के परे परे तरफ है यहाँ बैठे हुए नज़र आ जाए. அதாவது இந்த பார்வை மிகவும் அவருடைய பார்வை ரொம்ப அதிகமாக இருக்கிறதன் காரணத்தினால அந்த சுவற்றுக்கு அந்த திசையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த திசையில் உட்காந்து அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்துடுறாரு, அவருக்கு தெரிஞ்சு விடுகிறது. அவர் தீவார் ஹிஜாப் நா ரஹே, அப்போ அந்த சுவர் வந்து அவருக்கு ஒரு திரையாகவே இருக்க இருக்கிறதில்ல. தோ கியா ये कोई கமால் ஒரு புசுர்கி ஹே? அப்போ கேட்குறாரு பாருங்க, இது ஒரு கமாலியத்தான விஷயமா, இது ஒரு பெரிய விஷயமா? कि जो चीज़ सब लोग दीवार के परे तरफ जाकर देख सकते हैं वो इस उसने यहाँ बैठे देख ली. அதாவது எந்த விஷயத்தை மக்கள் வந்து சுவற்றுக்கு அந்த திசையில போய் பார்க்க முடியுமோ அது இவர் இங்கே உட்காந்துட்டு அதை பார்க்குறாரு. இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏ பாத் தோ காஃபிர் தக்கு பி ஹாசில் ஹோ சக்தி ஹை. இந்த விஷயம் யாருக்கு? காஃபிருக்கும் கூட தெரியும், இந்த விஷயம் வந்து காஃபிருக்கு கூட தெரிய திருக்க தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ற அஷ்ரஃப் அலி தான்வி அவருடைய காலத்திலேயே இந்த ஹலீல் அகமது அம்பேட்வி பராயினே காத்தியால அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீது இட்டுக்கட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்ணியத்தை குறைப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு சுவற்றுக்கு அப்பால் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெருமானாருக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த அஷ்ரஃப் அலி தான்வி ஏன் கேட்கல? ஏன்பா இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் தானே, இது வந்து காஃபிர்களுக்கு கூட தெரியுமாச்சு, காஃபிர் இது வந்து பெரிய விஷயமே இல்லையே, அந்த திசையில மக்கள் போய் பார்க்க வேண்டிய விஷயம் இங்கே பார்க்கறது இது பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு ஏன் சொல்லலை? அப்போ இவங்களுடைய நிலை பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்தது பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய உங்களுக்கு வஞ்சகம் எப்படி இருக்கு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது, ஆனா இவங்களுடைய சாதாரண மனுஷங்களுக்கு எப்படி தெரியும் என்பதற்கு அடுத்த இது போடுறோம் பாருங்க. இது பாருங்க, சவானே காஸ்மி ரெண்டாவது பாகம், அதாவது காசிம் நானூத்தியுடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டது, இரண்டாவது பாகம். இதில் காசிம் நானூத்தியோட தொடர்பு இருக்கக்கூடிய தேவ்பந்துடைய ஒரு முன்ஷி கணக்கு எழுதக்கூடியவர், அவரை பற்றி என்ன வருது பாருங்க. காரி தையீப் அவர்கள் சொல்றதாக இதில் வருது. சாஹிபே நிஸ்பத் புசுர்க் தே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரியாராக இருந்தார். அப்னே ஜமானே மக்கான் கே ஹுஜரே மே ஜிக்ர் கர்த்தே, ஜனானா மக்கான் கே ஹுஜரே மே ஜிக்ர் கர்த்தே, அதாவது பெண்களுடைய வீடில் தன்னுடைய பெண்கள் இருக்காங்களே, பெண்கள் இருக்கக்கூடிய அந்த வீ வீட்டில் அவங்க வந்து ஜிக்ர் செய்வார். मौलाना हबीब रहमान साहब साबिक़ मोहतमिम दारुल देवबंद फरमाया करते थे कि इस ज़माने में कशफ़ी हालत दीवान जी की इतनी बड़ी हुई थी कि बाहर सड़क पर आने जाने वाले नज़र आते रहते थे। அப்போ என்ன சொல்கிறாரு, அதாவது ஹபீபுர் ரஹ்மான் தாருல் தேவ்பந்துடைய முன்னாள் முஹ்தமிம் அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, தீவான்ஜியுடைய கஷ்ஃபி ஹாலத் அந்த காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் கஷ்ஃபுடைய ஹாலத்து எவ்வளோ அதிகமாக இருந்துச்சு என்றால் வெளியில் ரோடில் நடக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இவருக்கு இங்கே உட்காந்துட்டு வந்து யார் வராங்க யார் போகிறாங்க எல்லாமே இவர் இங்கே உட்காந்து எல்லாமே அவரு அவருடைய பார்வையில் இருந்துச்சு, எல்லாருமே பார்த்துருவார். சுவற்றுக்கு வெளியில் அந்த அந்த புறத்தில் ரோடில் யார் யார் நடக்கிறாங்களோ அது எல்லாமே இங்கே இருந்து யார் வராங்க யார் போகிறாங்க எல்லாமே இந்த திசையில் உட்காந்து அவர் பார்த்துருவார். वो दरो दीवार का हिजाब उनके दरमियान जिक्र के वक्त बाकी नहीं रहता था। அப்போ அவங்க ஜிக்ர் செய்யும் பொழுது அங்கே அந்த வீடோ அதுக்கு நடுவில் இருக்க சுவரோ அது எதுவுமே அவருக்கு ஹிஜாபாக இருக்காது, திரையாக இருக்காது, எல்லாம் தெளிவாக அவருக்கு தெரியும் அப்படின்னு இவர் எழுதுறாரு. யாரு? தங்களுடைய பெரியார்களை பற்றி புகழ வேண்டும் என்றால் சுவற்றுக்கு பின்னாடி என்ன நடக்குது, என்ன யார் யார் வரா, யார் யார் போறா, இது எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மன்சூர் நோமானி என்ன சொல்றாரு, நிறைய விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சுவற்றுக்கு அப்பால் இருக்கிறது தெரியாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேளு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பற்றி கேட்குறாங்க, யார் அப்படின்னு கேட்டாங்க. யார் பிஜே சொல்ற மாதிரி ஒருத்தர் வந்து க கதவை தட்டுனா யாருன்னு கேட்பாங்களே, அதனால் ரசூலுல்லாஹ்க்கு தெரியல. எப்படி இந்த விஷயம் இன்னைக்கு பிஜே சொல்றாரு, ஆனால் இந்த தேவபந்திகள் இதுக்கு முன்னாடியே சொல்லி வச்சு எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெறுப்பு இருக்கக்கூடிய இந்த தேவ்பந்திகளை விட்டு உம்மத்தே முஸ்லிமாவை பாதுகாப்பானாக. ஆமீன். பிஜாஹி சய்யிதுல் முர்சலீன் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
छूटे न कभी तेरा दामन या ख्वाजा मुईनुद्दीन हसन, या ख्वाजा मुईनुद्दीन हसन। छूटे न कभी तेरा दामन या ख्वाजा मुईनुद्दीन हसन, या ख्वाजा मुईनुद्दीन हसन। है तुझ पे फिदा सब तन मन धन या ख्वाजा मुईनुद्दीन हसन, या ख्वाजा मुईनुद्दीन हसन।